சிறுதானியங்கள்லேயே ஒரு ஸ்பெஷலான பொங்கல் தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா வேற லெவல் தான் சொல்லணும். நார்மலாக நீங்கள் செய்யக்கூடிய பொங்கலுக்கும் இந்த ஒரு ஹெல்த்தியான பொங்கலுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பொங்கல்னா அப்படிதான் வாங்கி வாங்கி கேட்டு சாப்பிடுவாங்க. அப்படி வாயில வச்சோடனே கரையிற மாதிரி பொங்கல் தான். ஸோ வாங்க இந்த டேஸ்டியான ஹெல்த்தான சிறுதானிய பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இதுக்கு திணை தாங்க எடுத்திருக்கோம். திணையில எக்கச்சக்கமான பலன் இருக்குன்னு தான் சொல்லணும். சுகர் பேஷண்ட்லேருந்து ஒபிசிட்டி பேஷண்ட்லேருந்து எல்லாருக்குமே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னா திணைன்னு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சீனால ஜப்பான்லலாம் ரொம்பவே ஃபேமஸான உணவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவு திணை எடுத்திருக்கேன். இதில் வந்து கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இதை ரெண்டை வச்சு தான் ஒரு ஸ்பெஷலான டேஸ்டியான ஹெல்த்தியான பொங்கல் செய்ய போகிறோம். இதை முதல்ல வந்து குக்கரில் வந்து அடிகனமான பாத்திரமாக இருந்தால் கூட அதில் சேர்த்து நல்லா வந்து வறுத்தணும். லைட்டாக ட்ரையாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வறுத்துக்கணும். திணையும் பாசிப்பருப்பும் முதல்ல கழுவி நல்லா காய வச்சிருங்க. அப்போ தான் வந்து அதில் குட்டி குட்டி மண் தூசி எதுவுமே இருக்காது. சுத்தமாக இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மணமணக்க இருக்கும். முக்கியமான ஒன்று, திணை வந்து நல்லா வேகணுங்க. அந்த அளவுக்கு வெந்தாதான் வந்து பொங்கல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம அஞ்சு கப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது முக்கால் கப்பு வந்து திணை சேர்த்துருக்கோம், கால் கப்பு பாசிப்பருப்புக்கு அஞ்சு கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இதை வந்து நல்லா அஞ்சு விசிலுக்கு நம்ம வேக வைக்கணுங்க. அஞ்சு விசிலுக்கு வேக வச்சிங்கன்னா தான் திணை வந்து நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் நல்லா வந்து குழைய வெந்திருக்கும். சாப்பிடும் போது பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படி வாயில வச்சோன்னே அல்வா மாதிரி போகுங்க. நீங்கள் நார்மலாக அரிசி பொங்கல் எவ்வளவோ செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பொங்கல் செஞ்சு கொடுத்து பாருங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா சிறுதானிய உணவுக்கு மாற ஆரம்பிச்சிருவீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு விசில் குக் ஆனதுக்கப்புறம் பாருங்க, நல்லா வந்து பருப்பும் அந்த சிறுதானியமான திணையும் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சுத்தமான நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் பொங்கலுக்கு செய்யக்கூடிய மிளகு, ஜீரகம், இஞ்சி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கு அப்புறம் நல்ல மணமணக்கம் இருக்கும் பாருங்க. அதை ஃபைனலாக வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நம்ம திணை பொங்கலோட இதை சேர்க்க போகிறோங்க. இது சேர்த்து சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கால் கிலோ திணை மட்டும்தாங்க வாங்கினேன். அதுலேயே பாதி தான் செஞ்சேன். நல்ல ஒரு ஃபேமிலியே நாங்கள் மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான பொங்கல் எங்களுக்கு கிடைச்சது. பொங்கல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த மாதிரி வந்து சிறுதானியமான திணையில வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான பொங்கலை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. எடுக்கும் போதே நல்லா வந்து கொழைய வெந்திருக்கு. இந்த தாளிப்பும் சேர்க்கும் போது அப்படியே பார்க்கும் போதே நாவில இச்சுறக்கூடிய இந்த ஒரு சூப்பரான திணை பொங்கலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படியே ஸ்பூன்லேயே எடுத்து சாப்பிடுவாங்க. பொங்கலே வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. நான் வந்து இந்த சுட சுட இந்த திணை பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷே இல்லைங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, வடை எது வேணாலும் வச்சு சைட் டிஷ்ஷாக வந்து செம்ம சூப்பரான காம்பினேஷனாக சாப்பிடலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் அப்படியே ஸ்பூன்லேயே எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். ரொம்ப லைக் பண்ணி அப்படியே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஸோ பொங்கல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஹெல்த்தியான திணை பொங்கல் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சு உடனே இன்னைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த ஹெல்த்தியான திணை பொங்கல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, உடனே போய் இன்னைக்கு இந்த திணை பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.